Welcome to story time. முன்னொரு காலத்தில் தானியேல் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தார். அவரை ராஜா தேசாதிபதிகளுக்கு மேலாக உள்ள மூன்று பிரதானிகளில் ஒருவராக ஏற்படுத்தி இருந்தார். தானியேலுக்குள் விசேஷித்த தேவனுடைய ஆவி இருந்தபடியால் அவனை ராஜ்யம் முழுவதற்கும் அதிகாரியாக்க ராஜா நினைத்திருந்தார். ஆனால் இதை பிடிக்காத பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலை குற்றப்படுத்தும்படி வகை தேடினார்கள். ஆனால் அவர்களால் கூடாமல் போயிற்று. தானியேல் உண்மையுள்ளவனாயிருந்தபடியால் அவர் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. அப்பொழுது அந்த மனுஷர், நாம் இந்த தானியேலை அவனுடைய தேவனைப் பற்றிய வேத விஷயத்திலே குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடித்தாலொழிய வேறொன்றிலும் குற்றம் கண்டுபிடிக்கக் கூடாது என்றார்கள். ஏனெனில் தானியேல் தேவனை தினம் மூன்று வேளை ஸ்தோத்திரம் செலுத்தி ஜெபம் செய்யக்கூடியவர். பின்பு பிரதானிகளும் தேசாதிபதிகளும் கூட்டங்கூடி ராஜாவினிடம் போய் அவரை நோக்கி, தரியு ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. 30 நாள் வரைக்கும் ராஜாவாகிய உம்மைத் தவிர எந்த தேவனையாகிலும் மனுஷனையாகிலும் நோக்கி யாதொரு காரியத்தைக் குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்க கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான மாற்றப்படக்கூடாத கையெழுத்து வைக்க வேண்டும் என்று ராஜ்யத்தின் எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிகளும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணிக் கொண்டார்கள் என்று கூறினார்கள். அப்படியே ராஜாவாகிய தரியு அந்த கட்டளை பத்திரத்துக்கு கையெழுத்து வைத்தான். அந்த பத்திரத்தில் ராஜா கையெழுத்து வைத்தார் எனத் தெரிந்தும் தானியேலோவென்றால் தன் வழக்கத்தின்படியே தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார். அப்பொழுது அந்த மனுஷர் கூட்டங்கூடி தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்கிறதைக் கண்டார்கள். பின்பு அவர்கள் ராஜாவினிடத்தில் சென்று, தானியேல் நீர் வைத்த கட்டளையையும் கையெழுத்தையும் மதியாமல் தான் பண்ணும் விண்ணப்பத்தை தேவனுக்கு பண்ணினான் என்றார்கள். ராஜா இந்த வார்த்தைகளைக் கேட்டபோது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படி அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்புவிக்கிறதற்கு அஸ்தமிக்கும் மட்டும் பிரயாசப்பட்டுக் கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த மனுஷர் ராஜாவினிடத்தில் வந்து, ராஜா இயற்றிய எந்த பிரமாணமும் மாற்ற முடியாது என அறிவீராக என கூறினார்கள். அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து சிங்கக்கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பாராக என்றான்.
ஒரு கல் கெபியின் வாசலின் மேல் வைக்கப்பட்டது. பின்பு ராஜா தன் அரண்மனைக்குப் போய் ரா முழுவதும் போஜனம் பண்ணாமல் கீதவாத்தியம் தனக்கு முன் வரவொட்டாமல் இருந்தான். அவனுக்கு நித்திரையும் வரவில்லை. காலமே ராஜா எழுந்திருந்து சிங்ககெபிக்கு தீவிரமாகப் போனான். ராஜா கெபியின் கிட்ட வந்து துயர சத்தத்தோடு தானியேலை நோக்கி, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தூதர்களை அனுப்பி அதன் வாயை கட்டி போட்டார் எனக் கூறினான். உடனே ராஜா தனக்குள் மிகுந்த சந்தோஷப்பட்டு தானியேலை உடனே மேலே எடுக்கும்படி கூறி தானியேலை குற்றப்படுத்தினவர்களை அந்த கெபியிலே போட கட்டளையிட்டார். சிங்கம் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளையெல்லாம் நொறுக்கிப் போட்டது. பின் ராஜா எல்லா ஜனங்களுக்கும் பாஷைக்காரருக்கும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக எல்லோரும் நடுங்கி பயப்பட வேண்டும், அவரே ஜீவனுள்ளவர் என கூறி கட்டளையிட்டான். ஆம், அன்பு நண்பர்களே, நமக்கு எதிராக எத்தனை காரியங்கள் எழும்பினாலும் நாம் உண்மையா